அங்கே களத்திலே தெரியுது. எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு ஒரு பகுதி அங்கேயே ஆட்டம் பாட்டம் குத்தாட்டம் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கூட்டம்னா இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னா இதெல்லாம் இல்லாத ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது. மாற்று அரசியல் என்ற பேரில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நீருக்கும் மற்ற விலங்குகளுக்கும் நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கும் இதிலிருந்து தான் அரசியலே வருது அப்படின்றத புரிய வைக்கக்கூடிய ஒரு அரசியல் இதே இளைய தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்த்து ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கிற Seeman அரசியல் ஒரு பக்கம் இருக்குது. இதற்கு மாறாக எல்லாவற்றையும் கொள்ளடித்து கொள்ளடித்து கோடிக்கணக்கில் ஒரு குடும்பம் மட்டுமே கொழுத்து கொண்டிருக்கிற ஒரு அரசியல் இங்கே ஏற்கனவே இருக்குது. திராவிடத்தில் ஒரு பகுதி அரசியல் இங்கே இருக்குது. அதற்கு மாற்றாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் vijay, இதுதான் இன்னைக்கு இளைய தலைமுறை எதிர்பார்க்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்களா அப்படின்னா தெரியல. எங்களுக்கு தேவை நாங்கள் விஜயை பார்க்கணும், விசில் அடிக்கணும், அப்போ அது போதும், கொண்டாட்டம் நமக்கு அதுவே போதும், அவர் என்ன சொன்னாலும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி ரசிக மனப்பான்மையில தான் இருக்குது. இது ஓட்டாக மாறுமா, கன்வெர்ட் ஆகுமா, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. வந்திருக்கிற கூட்டமும் மொத்தமும் ஓட்டு போடுறதா நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா துணிஞ்சு நீங்கள் vijay தனியாகவே நிற்கலாம், கேள்வியே வேணாம். நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க, நேராக கோட்டைக்கு போயிடலாம், யார் தயவும் வேணாம். ஆனால் அது ஓட்டாக மாறுமா அப்படின்றது தான் இருக்குது. என்ன பூனையை புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த நினப்பு வந்துடக்கூடாது என்பது தான். அடுத்தது இந்த 1967 77 அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அது வந்து இருக்கக்கூடிய இந்த ஐடியாலஜி அப்படின்னு கூட இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சரியான ஒரு தெளிவான ஒரு கருத்தை அவருக்கு சொல்லாமல் அந்த மேலே அந்த பேனர்லேயே அந்த கோட்டை வாசல் நுழையிறப்பவே பார்த்தீங்கன்னாக்கா 1967 77 போல் ஒரு எழுச்சி 2026 அப்படியே மாறிடுது. நேராக ஒரு அப்படியே நேராக கோட்டைக்கு போகிறாரு, அப்படியே வந்து முதலமைச்சராக உட்கார்றாரு. முதல் கையெழுத்து அது என்ன போட போகிறாருன்னு ஒன்றும் சொல்லலை. நீ ஒரு வேளை இன்னைக்கு சொல்லுவாரா என்னன்னு தெரியல. இப்படி நிலையில் வந்து இங்கே இருக்கிற தவெக இது சாத்தியமா, தமிழக வரலாற்றில் இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கிறதா, மக்கள்கிட்ட மிக பெரும் போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு பொய்யான ஒரு வாக்குறுதிகள், படி அரிசி 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படின்னு அன்னைக்கு வந்து அரிசி பஞ்சம் இருந்துக்கிட்டு இருந்தது 67க்கு முந்தின காலகட்டத்தில். அதனால் ஒரு பொய் வாக்குறுதியை அண்ணா கொடுக்குறாரு, படிக்கு ஒரு ரூபாய்க்கு 3 படி லட்சியம் எங்களுக்கு, ஆனால் ஒரு படி நிச்சயமாக கொடுத்துருவோம். கடைசியாக அதுவும் கொடுக்கல, அது வேற விஷயம். மாட மாளிகைகள் போல் இந்த கூட கோபுரங்களும் இந்த குடிசைகளும் கோபுரங்களாக மாறும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுத்த வாக்குறுதி இது. அது நிறைவேற்றா இல்லை உங்களுக்கு. இப்படி பல காரணங்கள் இதெல்லாம் சொல்லி ஒரு பக்கம் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுடப்பட்ட அந்த அனுதாப ஓட்டு ஒரு பக்கம், இப்படி தான் வந்து ஜெயிக்க முடிஞ்சது. 10 11 அரசியல் கட்சிகளை கூட வச்சுக்கிட்டு இருந்தாங்க திமுக. ஆனால் இங்கே அதுவும் இல்லை. இதெல்லாம் அதுக்கு முந்தின வீடியோவில் தெளிவாக நான் பேசியிருக்கிறேன் பாருங்கள். எப்படி வந்து 2026 ஒரு பெரிய எழுச்சியாக வரும்.